பத்தாம் வகுப்பு 12ஆம் வகுப்பு போர்டு எக்ஸாம் சிபிஎஸ்சி மாணவர்களின் தேர்வு கவனம். இப்போ நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து படித்து இப்போ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு, சிலது வரப்போகுது. இந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி நம்ம பாசிட்டிவ் ஃப்ரேம் ஒர்க்கோட ஒரு நேர்மறை எண்ணத்தோட பரீட்சையை எழுதணும். நம்ம எப்போவுமே மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் கண்டிப்பாக எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும், நல்ல மார்க்ஸு ரீச் பண்ண முடியும். இப்போ மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாமே டிசைட் பண்ணி முதல்ல எக்ஸாமுக்கு 2-3 டேஸ்க்கு முன்னாடியே கம்ப்ளீட்டாக வைண்டப் பண்ணிடணும். அப்போ எக்ஸாம் முந்தின நாள் வரைக்கும் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணி வச்சுக்கணும். எக்ஸாம் மார்னிங் வந்து 99% மேக்ஸிமம் எந்த ஸ்டடியும் வச்சுக்கக்கூடாது. ஒரு 3 o'clock, 2 o'clock, 5 o'clock எந்திரிச்சு நம்மளை நாமளே வந்து ப்ரெஷரைஸ் பண்ணிக்கக்கூடாது. அப்படி ப்ரெஷரைஸ் பண்ணும்போது அது சைக்கலாஜிக்கலாக வந்து ஒரு பதட்டத்தை, ஒரு ப்ரெஷரை உங்களுக்குள்ளேயே நீங்கள் உங்கள் உடலுக்கு ஏற்படுத்துவீங்க. உடல் தன்னுடைய அசதியை வந்து மூளைக்கு சொல்லி, பிரெயினுக்கு சொல்லி, அந்த அசதி மூளை மூலமாக மறக்கடிக்கப்படும் பல விஷயங்கள். அதனால் முந்தின நாள் நைட்டு சீக்கிரமாக படிக்க வேண்டிய விஷயங்களை ரிவிஷனில் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு லாஸ்ட்டு ஸ்டேஜை நேரத்திலேயே படுத்து தூங்குங்க. நல்லா தூங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக எந்த ஒரு கவலையும் இல்லாமல், எந்த ஒரு பதட்டம் இல்லாமல், பாசிட்டிவாக எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட நைட்டு 8 ஹவர்ஸ் நல்லா தூங்கி எழுந்திரிங்க. காலையில் எந்திரிச்சு எந்த அறிபறியும், எந்த டென்ஷனும், எந்த ஒரு மற்ற ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் காலையில் ஆஸ் யூஸ்வலாக எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் பண்ணி கிளம்பி வேணுங்கிற எக்ஸாமுக்கு என்னென்ன தேவையான மெட்டீரியல்ஸு, ஃபார் எக்ஸாம்பிள் ரூலர்ஸ் ஆகட்டும், ஸ்கெச்சஸ் ஆகட்டும், பென்சில்ஸ் ஆகட்டும், அந்த பென்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் வந்து தேவையான எல்லா எடுத்து வேணுங்கிற ஐட்டத்தையும் ஹால் டிக்கெட்ஸையும் எல்லாத்தையும் ப்ராப்பராக எடுத்து வச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரே பண்ணிவிட்டு பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோமான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எக்ஸாம் ஹாலுக்கு போய் ரீச் ஆகிடுங்க. ஹரிபரியாக போகாதீங்க, ஹரிபரியாக வந்து எந்த வேலையும் செய்யாதீங்க. அதனால் வந்து உங்கள் மைண்டு டயர்டாயிடும்.
ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, மார்னிங் நல்லா தூங்கி எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு வேணுங்கிற ஐட்டத்தை எல்லாம் ஒன்றுக்கு மூணு தடவை செக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு, அப்புறம் ஒரு க்ளீனாக வந்து ஒரு ப்ரே பண்ணிட்டு, அப்புறம் எக்ஸாமுக்கு போய் எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பரை தரவாக படித்து பார்த்துட்டு, ஏன்னா நிறையா மைன்யூட் டீட்டெயில்ஸ் இருக்கும் கொஸ்டின்ஸில். ஆன்சர் வந்து நீங்கள் ஒரு ஆன்சர் நினச்சிருப்பீங்க, ஆனால் அது இருக்கக்கூடிய மைன்யூட் டீட்டெயில்ஸை சரியாக படித்து பார்க்கலைன்னா அது வந்து ஆன்சர் பண்ணுறது ராங்கான ஆன்சர் பண்ணிடுவீங்க. அப்போ ஒரு 5 டு 10 மினிட்ஸு கண்டினியூஸாக ஒவ்வொரு கொஸ்டின் நல்லா படித்து பார்த்துட்டு அப்புறம் ஆன்சர் பண்ண பழகிக்கிங்க. டைமை கரெக்டாக மேனேஜ் பண்ணுங்கள். லாஸ்ட் 5 டு 10 மினிட்ஸ் எடுத்து ஒரு தடவை கம்ப்ளீட்டாக ரிவைஸ் பண்ணுங்கள். என்னென்னலாம் எழுதியிருக்கீங்க, கரெக்டாக வந்து ஸ்கேலிங் பண்ணியிருக்கீங்களா, சரியாக ஸ்கெட்ச் பண்ணியிருக்கீங்களா, இம்பார்ட்டன்ட் டெக்னிக்கல் வேர்ட்ஸை வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கீங்களா, அப்புறம் வந்து ப்ராப்பர் கேப் கொடுத்துருக்கீங்க, எல்லாத்தையும் ப்ராப்பராக செக் பண்ணி அடிஷ்னல் கரெக்டாக டைஅப் பண்ணியிருக்கா, நம்பர்ஸ் கரெக்டாக போட்டிருக்கான்னு செக் பண்ணி ஃபைனலாக பேப்பர்ஸை கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்களுடைய எக்ஸாமை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கிக்கிங்க. அதுதான் வந்து ரிலாக்ஸ் ஆகும். உங்கள் பாடியும் மைண்டும் உங்கள் மனசும் உங்கள் உடம்பும் ஒரு சேர இதுக்கு ஒத்துழைக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். தேவையில்லாத பதட்டமும் பயமும் பரீட்சையினாலே வேண்டாம். பரீட்சைங்கிறது சுலபமான ஒன்று, சந்தோஷமான ஒன்று. அது சந்தோஷமாக நினச்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி தான். நன்றி, வணக்கம்.